காலையில் தோட்டத்தில் சுண்டைக்காயை பார்த்தேன். சுண்டை வத்தல் குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து சுண்டை வத்தல் குழம்பு வைக்க போகிறேன். அடுப்பில் வாணலியை வச்சாச்சு. எண்ணெய் காயுது. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டேன். சுண்டைக்காய் தூக்கி போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கணும். அந்த சுண்டைக்காய் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்த உடனே கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு தேவையான மசால், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதே மாதிரி வத்தல் தூளையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கடைசியாக புளி தண்ணி கரைச்சி வச்சதை எடுத்து ஊற்றி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விட்டுற வேண்டியதான். குழம்பு வத்தினோடனே இறக்கிட வேண்டியதான். குழம்பு கொஞ்சம் வத்தி வர்ற ஸ்டேஜில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை 1 டீஸ்பூனை விட கொஞ்சம் தாண்டி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், எங்கள் பாட்டியோட ஸ்பெஷலான சுண்ட வத்தல் குழம்பு ரெடி. ரெசிபியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.